எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
மூன்றாம் பருவம் நான்காம் வகுப்பு குழந்தைகளின் உரிமைகள் மற்றும் கடமைகள். இந்த கட்டகத்துல குழந்தைகள் அவங்களோட உரிமைகளை பட்டியலிட்டு விவரிக்கும் விதமா கற்றல் விளைவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் செயல்பாட்டுல உயிர் வாழ்வதற்கான உரிமை மற்றும் பங்கேற்பதற்கான உரிமையையும், இரண்டாவது செயல்பாட்டுல வளர்ச்சிக்கான உரிமை மற்றும் பாதுகாப்பு உரிமையையும் பற்றி தெரிஞ்சுப்பாங்க. செயல்பாடு ஒன்று, உயிர் வாழ்வதற்கான உரிமை மற்றும் பங்கேற்பதற்கான உரிமை. ஆசிரியர் நுழையும் முன் பகுதியில் கொடுத்துள்ள பின்வரும் சூழலை பற்றி மாணவர்களிடம் கலந்துரையாடணும். ஒருவரின் பயன்பாட்டிற்காக செங்கல், மணல் போன்றவற்றை சாலையில கொட்டி பயன்படுத்துறது தப்பு. தெரு என்பது அனைவருக்கும் பொதுவானது. அந்த தெருவை பாதுகாத்து பயன்படுத்துவது நம்முடைய உரிமை என்று கூறி உரிமையை பற்றி மாணவர்களுக்கு விளக்கிச் சொல்லணும். இதுபோல மாணவர்களுக்கு தெரிஞ்ச வேறு சில சூழல்களையும் சொல்லி நமக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குன்னு கேட்டு பாடப்பகுதியை அறிமுகப்படுத்தணும். கருத்துருவாக்க தருணம். கடந்த வகுப்பில் முன் தயாரிப்பாக கொடுக்கப்பட்டிருந்த தடுப்பூசிகள் பற்றி பெற்றோர்களிடம் கேட்டு எழுதி வந்த தகவல்களை மாணவர்கள் வகுப்பறையில பகிர்ந்து கொள்ளணும். மேலும் பள்ளியில் நடத்தப்பட்ட மருத்துவ முகாம் குறித்து தொடர் வினாக்கள் கேட்டு சத்தான உணவு, சுத்தமான குடிநீர், சுகாதாரம் மற்றும் நோய்களிலிருந்து பாதுகாத்தல் அனைத்தும் குழந்தைகள் உயிர் வாழ்வதற்கான உரிமை என்பதையும் உணரச் செய்யும் வகையில கலந்துரையாடி இந்த செயல்பாட்டை மேற்கொள்ளணும். அதனைத் தொடர்ந்து மாணவர்களை நான்கு குழுவா பிரிச்சு ஒவ்வொரு குழுவிற்கும் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு பட அட்டையை கொடுத்து உற்று நோக்க செய்யணும். வகுப்பறையில் மாணவர்களை அப்படங்கள் தொடர்பா விவாதித்து கேள்விகள் கேட்பது, குழந்தைகள் தொடர்பான நிகழ்வுகளில் பங்கேற்பது, மற்ற குழந்தைகளோடு ஒன்னா விளையாடுவது, பள்ளி விழாக்கள்ல தங்களுக்கு பிடிச்ச நிகழ்ச்சியில பங்கேற்பது மற்றும் தங்களை பாதிக்கக்கூடிய செயல்பாடுகளில் தாங்களே முடிவெடுப்பது ஆகியவை பங்கேற்பதற்கான உரிமைன்னு மாணவர்களை அறியச் செய்யணும். மேலும் புதையலை தேடி பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிற வினாக்களை கொடுத்து அடுத்த சமூக அறிவியல் பாடவேளையில ஒப்படைக்குமாறு சொல்லணும். சிறப்பான பதில்களை வரலாற்று களஞ்சியம் பகுதியில காட்சிப்படுத்தணும். செயல்பாடு இரண்டு, வளர்ச்சிக்கான உரிமை மற்றும் பாதுகாப்பு உரிமை. இந்த செயல்பாட்டை மேற்கொள்ள ஆசிரியர் அறிவியல் பாடம் பருவம் ஒன்றில் உள்ள நல்ல தொடுதல், கெட்ட தொடுதல் பற்றிய வில்லுப்பாட்டை மாணவர்களுக்கு ஒரு முறை நினைவூட்டி அதனை பற்றி கலந்துரையாடணும். இதன் மூலம் மாணவர்கள் அனைத்து சூழ்நிலைகளிலும் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் என்று கூறி பாதுகாப்பிற்கான உரிமையை மாணவர்களை உணரச் செய்யணும். பின் மாணவர்களை நான்கு குழுவா பிரித்து ஒவ்வொரு குழுவுக்கும் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டிருக்க சூழல்கள் அடங்கிய துண்டுச்சீட்டுகளை கொடுத்து குழுவினருடன் கலந்துரையாடச் செய்து இந்த சூழல் தொடர்பான அவங்களோட கருத்துக்களை கூறச் சொல்லணும். இதன் மூலம் ஆறு முதல் பதினான்கு வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கட்டாய கல்வியை பெறும் உரிமை உண்டு என்பதையும், சுகாதாரம், நேரம் தவறாமை, இயைந்து செல்லுதல், குழுவாக செயல்படுதல், சிக்கலை தீர்க்கும் சமாளிக்கும் திறன் போன்ற வாழ்க்கை திறன்களை பெறும் உரிமை உண்டு என்பதையும் மாணவர்களை அறியச் செய்யணும். மேலும் குழந்தை தொழிலாளர் முறை உருவாவதை தடுத்தல், பத்து ஒன்பது எட்டு மற்றும் ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஏழு ஆகிய குழந்தைகளுக்கான உதவி எண்களை பயன்படுத்த அறிந்து கொள்ளுதல் வளர்ச்சிக்கான உரிமைகள் என அறியச் செய்யணும். இந்த செயல்பாட்டின் மூலம் மாணவர்கள் தங்களுடைய வளர்ச்சிக்கான உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகள் குறித்து விவரிப்பர். ஒவ்வொரு கற்றல் செயல்பாட்டின் இறுதியிலும் பயணம் செய்வோம் பகுதியில் உள்ள பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் செயல்பாடுகளை மாணவர்கள் மேற்கொள்ளணும். இப்பாடத்திற்குரிய கற்றல் விளைவினை அடையும் வகையில் கூடுதல் பாட வேலைகளை பயன்படுத்தி கற்றல் கற்பித்தல் செயல்பாட்டை மேற்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.